சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் எடப்பாடியாரின் துரோக வரலாறு எனும் அமமுக போஸ்டர்களால் பரபரப்பு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, வெம்பக்கோட்டை, விஜயகரிசல் குளம் பகுதிகளில் விருதுநகர் மத்திய மாவட்ட அமமுக வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பில் எடப்பாடியாரின் துரோகங்களை பட்டியலிட்டு துரோக வரலாறு எனும் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2017ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவி கொடுத்த சின்னம்மாவுக்கு துரோகம், 2018ஆம் ஆண்டு துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு துரோகம், 2021ஆம் ஆண்டு 10.5% இட ஒதுக்கீடு வழங்குவதாக கூறி அன்புமணிக்கு துரோகம், 2022ஆம் ஆண்டு நான்காம் ஆண்டு முதல்வராக அமர்வதற்கு துணை புரிந்த கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ்க்கு துரோகம், 2024ஆம் ஆண்டு எம்பி பதவி தருவதாக பிரேமலதா விஜயகாந்துக்கு துரோகம், 2025ஆம் ஆண்டு அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கு துரோகம் என்று நீளும் பட்டியல் இறுதியாக 2026 துரோகம் யாருக்கு என்பதுடன் நிறைவடைகிறது. விருதுநகர் மத்திய மாவட்டம் வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியம் என்று அச்சிடப்பட்டுள்ள இந்த நோட்டீஸ்களால் பொதுமக்கள் அதிகம் கூடும் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
கொடுத்தான்னு சொல்லக்கூடாதுன்னு இருப்பான். அருணுக்கு மெயினாக கொடுப்பான்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விருதுநகர் மத்திய மாவட்டம் வெம்பக்கோட்டை ஒன்றியம் புரட்சித் தலைவி சின்னம்மா அவர்கள், ஐயா ஓபிஎஸ், தினகரன் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் வருகிற 2026இல் தமிழகத்தில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை நிலைநாட்டுவோம். தொண்டர்கள் ஆரவாரமாக ஒற்றுமையாக இருக்கிறார்கள். வால் போஸ்ட் நம்ம ஏரியா ஃபுல்லாமே முழுவதும் வால் போஸ்டர்கள் ஒட்டி தொண்டர்கள் அனைவரும் உற்சாகத்தில் இருக்கிறார்கள். வெம்பக்கோட்டை ஒன்றியம், குருசாமி. மீண்டும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஆட்சி பெற்று மீண்டும் தமிழகத்தில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் மீண்டும் 2026இல் நம்ம ஆட்சிக்கு வருவோம். மீண்டும் தமிழகத்தில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி புரிவோம். தொண்டர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம்.